வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு மாதமாகவும் அம்மனுடைய மாதமாகவும் ஆடி மாதத்தில் அம்மனுடைய அருள் மற்றும் குலதெய்வத்துடைய அருளானது நம்ம இல்லத்துக்கும் நமக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க எந்த ஒரு முக்கியமான வழிபாட்டினை செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மூன்று முக்கியமான பொருட்களை அன்றைய தினத்தில் வாங்குவது இல்லத்துக்கு சுபிக்ஷத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பெண் தெய்வங்களுடைய வழிபாடு மற்றும் அம்மன் வழிபாட்டுக்கு ஆடி மாதமானது மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகவும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மாதமாகவும் கருதப்படுது. ஆடி மாதத்துடைய முதல் நாளானது குலதெய்வதை வழிபாடு மற்றும் அம்மனுடைய வழிபாடானது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆடி மாதம் பிறப்பதற்கு முன்தினமே பூஜை அறை பாத்திரங்களை நீங்கள் சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்வது நல்லது. ஆடி மாத பிறப்பன்று அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு உங்களுடைய பூஜை அறை, நிலை வாசல் மற்றும் வீட்டை நன்றாக சுத்தம் படுத்தி கட்டாயம் அன்றைய தினத்தில் நிலை வாசலுக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். நிலை வாசலில் குலதெய்வம் வசிப்பதாக ஐதீகம், மகாலட்சுமி தாயார் வசிப்பதாக ஐதீகம். அதனால் முதல் பூஜை நிலை வாசலுக்கு அன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டும். நிலை வாசலில் அன்றைய தினத்தில் மஞ்சள் கலந்த நீரை நீங்கள் வேப்பிலையை கொண்டு நீங்கள் தெளிக்க வேண்டும். ஒரு செம்பு பாத்திரத்தில் தூய்மையான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அந்த தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள் கலந்து வேப்பிலை கொண்டு அந்த தண்ணீரை உங்களுடைய நிலை வாசலில் தெளிக்க வேண்டும். அதற்கு பிறகு மாக்கோலம் இட வேண்டும். நிலை வாசலுக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் கட்டாயம் வேப்பிலை மற்றும் மாவிலை தோரணத்தை உங்களுடைய நிலை வாசல் மற்றும் பூஜை அறையில் நீங்கள் கட்ட வேண்டும். பூஜை அறையில் நீங்கள் அன்றாடம் ஏற்றக்கூடிய தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். அன்றைய தினத்தில் குறைந்தபட்சம் ஒரு நெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமியுடைய திருவுருவப் படங்களுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஒரு சிலர் சிலை வைத்து வழிபாடு செய்வார்கள். கட்டாயம் சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள், அதாவது பெண் தெய்வங்களுடைய சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதனை செய்த பிறகு ஒரு செம்பு பாத்திரத்தில் தூய்மையான தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள், குங்குமம், பன்னீர், சிறிதளவு பச்சை கற்பூரம், வேப்பிலை இவற்றை சேர்த்து செய்த இந்த கலச பாத்திரத்தை உங்களுடைய குலதெய்வதையுடைய திருவுருவப் படம் அல்லது அம்மனுடைய திருவுருவப் படத்துக்கு முன்பாக நீங்கள் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த புனிதமான இந்த கலச பாத்திரத்தில் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் அம்மன் எழுந்தருளி உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று மனதார மனமுருகி நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் லலிதா சஹஸ்ரநாமம் அல்லது அம்மனுடைய 108 போற்றிகளை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். லலிதா சஹஸ்ரநாமத்தை படித்து அம்பிகை நீங்கள் வழிபாடு செய்வது கேட்ட வரத்தை தரக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் சுபிக்ஷத்தையும் தரக்கூடியது.
லலிதா சஹஸ்ரநாமத்தை படிக்க முடியாதவர்கள் அம்மனுடைய 108 போற்றிகள் அல்லது நாமங்களை படித்து நீங்கள் அம்மனை வழிபாடு செய்யலாம். இதை செய்த பிறகு அம்மனுக்கு அன்றைய தினத்தில் அம்பிகைக்கு மிகவுமே விருப்பமான ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் படைக்க வேண்டும். கூழாக இருக்கலாம், சர்க்கரை பொங்கல், பானகம், பால் பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆரத்தி காண்பித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டில் மஞ்சள், குங்குமம், ஒரு பிளவுஸ் பிட்டு, மஞ்சள் கயிர், வெற்றிலை, பாக்கு, பூ, 2 வாழை பழத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய இந்த ஆடி மாத பிறப்பு தினத்தன்று நீங்கள் கட்டாயம் இந்த பொருட்களை வாங்க வேண்டும். மஞ்சள், குங்குமம், உப்பு மற்றும் பால் இந்த பொருட்களை நீங்கள் வாங்க வேண்டும். இதை தவிர ஆடி மாத பிறப்பு என்பதால் அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்வது மற்றும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து அம்பிகை வழிபாடு செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. உங்களுடைய குலதெய்வம் மற்றும் அம்மனை உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் வரவழைப்பதற்கு இந்த வழிபாடானது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு, மிகவும் எளிமையான ஒரு வழிபாடும் கூட. அதனால் ஆடி மாத பிறப்பன்று இந்த எளிய முறை வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுடைய குலதெய்வ அருள் மற்றும் அம்மனுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் அனைத்து விதமான செல்வ வளங்களுமே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.